Mylapore நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் யாதவ் மீது தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் மதன். மதன், குற்றப்பத்திரிகை இடம்பெற்றக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன? இந்த வழக்குடைய பின்னணி என்ன?
கண்டிப்பாக நிதி நிறுவனம் நடத்தி சுமார் இருபத்தி நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அந்த நிறுவனத்தின் இயக்குநர் தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட ஏழு பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த வழக்கில் ஏற்கனவே சாலமன் மோகன்தாஸ் என்பவர் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை, தலைமறைவாக உள்ளார். இவருக்கு எதிரான வழக்கு தான் தற்போது இந்த நிதி நிறுவன மோசடி வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் தான் தற்போது இந்த பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை இந்த கைது செய்யப்பட்ட ஏழு பேருக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் பார்க்கும்போது அதாவது மொத்தம் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்று பேர் இதில் முதலீடு செய்துள்ளார்கள். இந்த முதலீடு செய்து முதிர்வு காலம் முடிவடைந்த பிறகும் கூட இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வட்டியுடன் சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வழங்காமல் உள்ளது. தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தற்போது வரைக்கும் இந்த வழக்கின் விசாரணை முழுமையாக முடிவடையவில்லை, தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்று குற்றப்பத்திரிகை தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விசாரணை முழுமையாக நிறைவடைந்த பிறகு கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்றும் தற்போது இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது இன்னும் பத்து பத்து நாட்களுக்குள்ளாக மீண்டும் விசாரிக்க வர உள்ளது.
தகவலுக்கு நன்றி மதன்.